Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இதிகாச பாடம் பகுதியில் நம்ம நிறைய இதிகாச கதாபாத்திரங்கள், சம்பவங்கள், அந்த கதாபாத்திரங்களும் சம்பவங்களும் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்கள், செய்திகள், இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? நிறைய கதாபாத்திரங்கள் பார்த்துருக்கோம். அதே மாதிரி அந்த இதிகாச கதைகளில் இருந்த மிக முக்கியமான திருப்பு முனைகள், அந்த சம்பவங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த பகுதியில் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு ராமாயணத்துல இருந்து ஒரு செய்தி சொல்ல போறேன். சீதையை கவர்ந்து சென்றவன் யார்? இது என்ன கேள்வி? ராமாயணத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. சீதையை கவர்ந்து சென்றவன் ராவணன். இதெல்லாம் ஒரு கேள்வியா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ராவணனுக்கு முன்பே ஒருவன் சீதையை கவர்ந்து சென்றான். அவனுடைய பெயர் விராதன். விராதன் பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். கிளிஞ்சன் என்பவனுடைய மகன் விராதன். அந்த விராதன் ராவணன்லாம் வர்றதுக்கு முன்னாடியே, சீதை அசோகவனத்துக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடியே அவர்கள் வனவாசம் வந்த அந்த சமயத்துல சீதையை கவர்ந்து கொண்டு போனவன் விராதன். அவனோடு ராமர் போர் செய்கிறார். ராமர் போர் செய்து, வழக்கமா நீங்க நிறைய இந்த அரக்கர்கள்லாம் இதிகாசத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ரொம்ப பலசாலியா இருந்தவர்கள் தான். சூரபதுமனா இருக்கட்டும், ராவணனா இருக்கட்டும், எந்த ஒரு அரக்கனையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவ்வளவு பலசாலியா, அவ்வளவு வலிமையா, அவங்க வாங்கின வரத்தாலேயே அவ்வளோ பலசாலியா இருந்தாங்க. ஆனா அதை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினாங்களா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. ஒரு வரம் வாங்குற வரைக்கும் தான் கடவுள் மேல அந்த பணிவு, பயம் இதெல்லாம். வரம் வாங்கிட்டா இனிமே என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது, நான் தான் அப்படின்ற எண்ணம் வந்துருது இல்லையா? அப்படி இந்த விராதன் ரொம்ப பலசாலி. அவன் என்ன பண்ணுவானா, நடந்து வரும்போது கையில ஒரு சூளம் வச்சிருப்பான். அந்த சூளத்துல என்ன இருக்கும் தெரியுமா? ஒரு சூளம் அப்படின்னா நம்மளால எவ்வளவு உயரம் கற்பனை பண்ண முடியுது? ஒரு மனுஷனோட உயரம், ஒரு பனைமர அளவுக்கு உயரம், அதுவே ரொம்ப அதிகபட்சம் தான் இல்லையா? சூளம். அவன் சூளம் வச்சிருப்பானா கையில. அந்த சூளத்துல மிருகங்கள் தொங்குமா, யானை, சிங்கம், இப்படி மிருகங்கள் தொங்குது அப்படின்னா அந்த சூளம் எவ்வளவு பெருசா இருக்கணும், அது எவ்வளோ வலிமையா இருக்கணும், அதை தூக்கிட்டு ஒருத்தன் நடக்கிறானா அவன் எவ்வளோ பெரிய உருவமா இருக்கணும். அந்த விராதன் தன்னுடைய சூளத்துல தொங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மிருகங்களை எல்லாம் தன்னுடைய பசிக்காக எடுத்து எடுத்து சாப்பிடுவானாம். அவன் சீதையை கவர்ந்து கொண்டு போன போது ராமர் போர் செய்கிறார்.
அவன் என்ன பண்ணாலும் எந்திரிச்சு எந்திரிச்சு வந்துடுறான். அதன் பிறகு போரினுடைய முடிவில் ராமனுடைய திருவடிப்பட்டு அவனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்ததாக நம்ம ராமாயணத்துல நம்ம பார்க்கிறோம். ஒரு சாபத்தின் காரணமாக, அவன் ஒரு கந்தர்வன், சாபத்தின் காரணமாக இப்படி காட்டுல திரியும் போது சீதையை கவர்ந்து கொண்டு போய் அதன் மூலமாக ராமன் அவனோடு போர் செய்து அவனுக்கு அந்த சாபத்திலிருந்து ஒரு விமோச்சனம் கிடைப்பதாக நம்ம ராமாயணத்துல பார்க்கிறோம். ஏற்கனவே கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னு கம்பன் பாடுறாரு இல்லையா, தாடகை வதமும் அகலிகைக்கு விமோச்சனமும் கொடுக்கிற போது, இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர்வண்ணம் வருவதுண்டோ, மைவண்ணத்து அரைக்கு போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் இங்கு கண்டேன்னு பாடினார்ல, அப்படி அகலிகைக்கு கிடைத்தது போலவே இந்த விராதனுக்கும் ராமபிரானுடைய அருள் கிடைத்தது. இது ராமாயணத்துல வரக்கூடிய செய்தி. விராதன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை பத்தி இன்னைக்கு நான் பதிவுல உங்களுக்கு சொன்னேன். இந்த மாதிரி கதைகள்லாம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, யாரா இருந்தாலும் தவறு அப்படின்னா அதற்கு தண்டனை உண்டு. தப்பு பண்ணா அதுக்கு நிச்சயமாக தண்டனை உண்டு. அந்த தண்டனைக்கு பிறகு அவர்கள் மனம் வருந்துகிற போது அதற்கு விமோச்சனமும் உண்டு. சில பேர் கேட்பாங்கல்ல, நான் அந்த ஜாதகம் பார்த்துட்டு கோவில்கள் பத்திலாம் சொல்லும் போதெல்லாம் நம்முடைய கர்ம வினை நீங்குவதற்கான கோவில்கள் அப்படின்னு சில இருக்கு தமிழ்நாட்டுல. அந்த கோவில்களை பத்தி சொல்லும்போது, அப்ப தப்பு பண்ணிட்டு பண்ணிட்டு இந்த கோவிலுக்கு போனா நம்மள இந்த பழி பாவம் இதெல்லாம் எதுவும் செய்யாதா அப்படின்னா, அப்படிலாம் கிடையாது. அவரவர் செய்த வினைக்கு நிச்சயமாக தண்டனை உண்டு. ரொம்ப மனசு வருத்தப்பட்டு இனிமே நான் அந்த தப்பை பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் அந்த இறையருள் கிடைக்குமே தவிர, தப்பு பண்ணிட்டு பண்ணிட்டு கோவிலுக்கு போய் சரியா போயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக விமோச்சனம் கிடையாது. செய்த தவறுக்கு மனம் வருந்தி இனிமேல் நான் அதை செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுப்பவர்களுக்குத்தான் இறையருள் கிடைக்கும். விராதனுக்கு அது கிடைத்தது, ராமர் மூலமாக அது கிடைத்தது. இன்றைக்கு விராதன் பற்றி உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகுந்த மகிழ்ச்சி. மீண்டும் இதிகாச பாடம் பகுதியில் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.